வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, நம்ம ரயில்வே ரோட்டில் இருக்கேங்க. காஞ்சிபுரம் ரயில்வே ரோடு நேராக போனால் ரயில்வே ஸ்டேஷன் அங்கே, சரியா? இப்படி போனால் மார்க்கெட்டு. எதுக்குடா இங்கே வந்தேன்னா, இந்த நுங்கு கேட்டான் இந்த பொடியன், சரிங்களா? சும்மா இருக்க மாட்டார், வந்தாலே நுங்கு வேணுன்ட்டார். தேடி கண்டுபிடிச்சி இங்கே நம்ம தம்பி வெட்டுறாரு. ஓய் கண்ணா, ஆ நுங்கு எப்படி?
ஏழு பீஸ் ஐம்பது ரூபாண்ணா.
உன் பேருண்ணா?
கோபிநாத்.
இங்கே பார்த்து பே கோபிநாத். இவர் ஏழு பீஸு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாண்ணா.
இது ரெடி ஆயிடுச்சு நுங்கு இல்லை?
ஆ,
ஓகேங்களா? இந்த வெயிலுக்கு நல்லா இருக்குங்க இது. ஆ, இப்போ உனக்கு எவ்வளோ வேணும்?
ஃபைவ்.
டேய், ஏழு பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிடலாம். ஏழு பீஸ் ஐம்பது, பதினாலு பீஸ் வருமா? எக்ஸ்ட்ரா எத்தனை தருவேன்?
ஒரு ரெண்டு பீஸ் போட்டு தரேண்ணா.
ரெண்டு ரெண்டு பீஸ் போட்டு தராராம் தம்பி. ஓகேங்களா? அதாவது என்ன படிக்கிறியா?
ஆமாண்ணா.
இப்போ லீவு நாளில் வந்திருக்க, என்ன படிக்கிற?
காலேஜ்.
காலேஜ் எங்கே?
பச்சையப்பாஸ்.
பாருமா, நம்ம அண்ணாதுரை படித்தார் இல்லையா காலேஜ், அந்த காலேஜில் இப்போத்தி அண்ணாதுரை படிக்கிறாரு. இவர் பாருங்கள், பார்ட் டைம் ஜாப் செய்கிறாரு. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல? லீவு நாளில் எங்கேயும் போகாமல் ஒரு வியாபாரத்தை பார்க்குறாரு அவங்க ஃபேமிலிக்காக இல்லை?
ஆமாம், கோபிநாத்.
பேர் கோபிநாத். கோபிநாத் பெரிய ஆளாக ஆகணும், நம்ம வாழ்த்தலாமா? ஓகே கோபி, ரைட். நாங்கள் வாங்கிட்டோம் நுங்கு, சரிங்களா?
Thanks.
ம், நீங்களும் வாங்க, இந்த வெயில் காலத்துக்கு நுங்கு சாப்பிடுங்க, ஓகேங்களா? ஓகே சொல்லு கோபி.
ஓகேண்ணா.
ஆ ஓகேவா?
ஓகே.
பார்ப்போமா? நுங்கு சாப்பிடுங்க. இதை மாதிரி கோபிநாத்துக்கு மாதிரி ஆட்களுக்கு நம்ம ஒரு லைஃப்பை கொடுக்கணும், சரியா? அவங்க நம்மளுக்காக பனை மரத்தில் ஏறி நுங்கெல்லாம் வெட்டி எவ்வளோ ப அந்த கத்தி காமிங்க. ஏமா இது இது தூக்கவே நம்மளால் முடியாதுங்க. இதை வச்சு அனாவசியம் வெட்டுறாரு பாருங்களா. இதுதான் ஏன்னா சமயத்தில் கையை பதம் பார்த்துரும். இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? ஓகேவா? பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் கோபி.
பாய்.